நம சூரியநாராயண பிரத்யக்ஷ சூரியநாராயணமூர்த்தய நம பிரத்யக்ஷ சூரிய நாராயண பகவானாசகே நம அனுகிரதா சித்திரஸ்து. நமது ஆலயத்தில் இன்றைய தினம் நவகிரக யாகமானது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. முதலாவதாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய நாயகன் சூரிய பகவான், அவருக்கு இப்போது ஹோமங்கள் செய்ய உள்ளோம். இந்த சூரிய பகவான் என்ன செய்வார்னா ஒளி கொடுப்பார், உலகத்துக்கு ஒளி கொடுப்பார். அக்னி சாட்சியா ஹோமம் பண்றோம். பூஜை பண்றதுக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சு பூஜை ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி அக்னி அக்னி சாட்சியா ஹோமம் பண்றோம். அதே விசேஷமான பகவான் இந்த சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் வேண்டிக்கவங்க தேகாரோக்கியம், தேகாரோக்கியம் தரக்கூடிய கிரகம் சூரிய பகவான். கண் பார்வை தரக்கூடிய கிரகம் சூரிய பகவான். அதே மாதிரி பித்ருகாரகன், முன்னோர்கள் செஞ்ச சாபங்கள்லாம் மட்டும் போனோம்னா இந்த சூரிய பகவான் வழிபாடு பண்ணால் முன்னோர்கள் சாபம்லாம் நமக்கு வரையும். அப்பேற்பட்ட விசேஷமான கிரகத்திற்கு சூரிய பகவானுக்கு ஹோமம் பண்ண போறோம். சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சூரிய நாராயண அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் ஸ்ரீ சூர்யாசுகே நம, சூரியமூர்த்திகே நம, சூர்யாகே நமோ நம ஸ்வாஹா. ஜபாகுசும சங்காசம் காஷ்யபேஹம் மகாதுதிம் தமோரிம் சர்வ பாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம் ஸ்வாஹா. ஓம் சூரியநாராயண ஸ்வாஹா, சூரியநாராயணாகே நமோ நம ஸ்வாஹா. ஓம் சாம் சோம் சம் சூரிய பகவானாகே நமோ நம ஸ்வாஹா. ஓம் சாம் சோம் சம் சூரிய பகவானாகே நமோ நம ஸ்வாஹா. ஓம் சாம் சோம் சம் சூரிய பகவானாகே நமோ நம ஸ்வாஹா. பத்மா வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்ன சூரிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா. மம குடும்பேஷு சகலவித சூரியகிரக தோஷ தோஷோஸ்து சூரியகிரக பிரசாதசித்திரஸ்து. சூரியநாராயண நம, சூரியநாராயணமூர்த்தகே நம, சூரியநாராயணாகே நம அனுகிரதா சித்திரஸ்து. நவகிரகத்துல இரண்டாவது கிரகம் சந்திர பகவான். சந்திரன் என்ன செய்வார்னா இரவு நேரத்தில் ஒளி தரக்கூடிய கிரகம் சந்திர பகவான். அதே மாதிரி மனோகாரகன், மனசுக்கெல்லாம் அதிபதி. நம்ம மனசு வந்து ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் அப்படிதான். நானும் அதே மாதிரி தான், இங்க இந்த ஐயரும் அப்படிதான், அந்த ஐயரும் அப்படிதான், நீங்க உட்காந்து எல்லா மக்களும் அதே மாதிரி தான். எல்லாரும் வந்து மனுஷங்க தான். நம்ம எல்லாம் குரங்குல தான் வந்திருக்கோம். அந்த மனோகாரகன் மனசு வந்து மாறிட்டே இருக்கும். அந்த வந்து நல்ல மனசா இருக்கணும், நம்மளை நாலு பேர் பாராட்டுற மாதிரி மனசு இருக்கணும். அதே மாதிரி கலைகளுக்கெல்லாம் அதிபதி இந்த சந்திர பகவான். அறுபத்தி நாலு கலைகள் இருக்கு. ஏதாவது ஒரு கலையில தேர்ச்சி அடையணும், வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா அந்த சந்திரன் அனுகிரகம் நமக்கெல்லாம் தேவை. அறுபத்தி நாலு கலைகள் இருக்கு. அறுபத்தி நாலு கலைகள் என்னென்ன கலைன்னா, ஒண்ணு வந்து நல்லா விளாடுறது, நல்லா படிக்கிறது, பேச்சு திறமையா இருக்கிறது, ஹோமங்கள் மந்திரங்கள் சொல்றது, ஏதாவது ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு பிசினஸ்ல பெரிய ஆடுறது. அதே மாதிரி கலைகளுக்கெல்லாம் அதிபதி. ஏதாவது ஒரு கலையில தேர்ச்சி அடையணும்னா சந்திரன் அனுகிரகம் தேவை. அதே மாதிரி சந்திராஷ்டமம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நமக்கு அந்த அந்த நட்சத்திரம் ராசிங்கும் போது அந்த நம்ம வந்து அமைதியாக இருக்கணும், வாய் விடக்கூடாது, அமைதியாக பேசணும். நம்ம வந்து வார்த்தைகள்லாம் நமக்கு மாறும். அதே மாதிரி சந்திர அந்த சந்திர இரவு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே கடல் அலைகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமிலாம் வந்து க எண்ணங்கள் வந்து கடல் அலைகள் வந்து பயங்கரமாக பாயும். அதே மாதிரி நம்ம எண்ணங்களும் அதே பயங்கரமாக ஒரு மாதிரி இருக்கும். அந்த எண்ணங்கள்லாம் கட்டுப்பாட்டை கொண்டு வரணும். சில பேருக்கு கெட்ட எண்ணங்கள் அதிகமாயிடுச்சுன்னா நமக்கு ஜெயிலுக்கு போயிடுவோம்.
நம்மள நாலு பேர் அடிப்பாங்க, நம்ம குடும்பத்திலே ஒதுக்கி வைப்பாங்க. அது காரணம் சந்திரன் தான். சந்திரன் வந்து என்ன பண்ணுவான், மனசை வந்து சஞ்சரிக்க வச்சிருவான். மனசை வந்து நாலு பேர் உங்களுக்கு பிடிக்காத மாதிரி ஆக்கிடுவான். அப்பேற்பட்ட கிரகம் இந்த சந்திர பகவான். அதே மாதிரி உங்க நம்மளை நல்லா பாராட்டுறதுக்கு காரணம் சந்திர பகவான் தான். நிறைய பேர் நல்லா பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க, பிஸ்னஸில் பெரிய ஆளாக இருப்பாங்க, ஏதாவது ஒரு தொழிலில் பெரிய ஆளாக இருப்பாங்க. அது கலைகளுக்கெல்லாம் அதிபதி. அப்பேற்பட்ட விசேஷமான கிரகங்கள் இரண்டுமே செய்வார், நல்லது செய்வார், கெட்டது செய்வார். சந்திரன் வேண்டிக்கோங்க, நம்ம சந்திர பகவான் நல்லது மட்டும் எனக்கு செய்ய அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் ரீம் சந்திராசனகை நம, சந்திரமூர்த்தகை நம, சந்திராகை நம, மம குடும்பேஷு சந்திரகிரகாசனகை நம, சந்திரகிரகமூர்த்தகை நம, சந்திரகிரகாகை நமோ நம ஸ்வாஹா. ஓம் ரீம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சந்திரகிரகாகை நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சந்திரகிரகாகை நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சந்திரகிரகாகை நமோ நம ஸ்வாஹா. நவகிரகத்துல மூன்றாவது கிரகம் செவ்வாய் பகவான். இவர் என்ன செய்வார்னா பூமிகாரகன், பூமிக்கெல்லாம் அதிபதி. அதே மாதிரி அண்ணன் தம்பி ஒற்றுமை, அக்கா தங்கச்சி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை தரக்கூடிய கிரகம் இந்த செவ்வாய் பகவான். செவ்வாய் தோஷம் இருந்தால் கல்யாணம் ஆகாது. கல்யாணம் ஆனா செவ்வாய் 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 ரெண்டு செவ்வாய் இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும். அவர் உங்கள் கணவனுக்கும் செவ்வாய் இருக்கணும், மனைவிக்கும் செ- செவ்வாய் கிரகம் இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும். அப்படி விசேஷமான கிரகம் இந்த செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் பாட்டுக்கோங்க. நல்லா பணம் காசு இருந்தால் மட்டும் போராது, பூமி லாபங்கள். சில பேர் நிறையா சம்பாதிப்பாங்க, ஆனால் ஒரு நிலம் வாங்க முடியாது. அது காரணம் வந்து செவ்வாய் தான். நிறையா நிலம் நிறையா வாங்கணும், குடும்ப ஒற்றுமையாக இருக்கணும், அ- அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி ஒற்றுமையாக இருக்கணும், ரத்த சம்பந்த நோயை போக்கக்கூடிய கிரகம் இந்த செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் வேண்டிக்கோங்க. குடும்ப ஒற்றுமையாக இருக்கணும், நிறைய நிலம் வாங்கணும், நிறையா சம்பாதிக்கணும்னு வேண்டிக்கோங்க. ஓம் ரீம் அங்காரகாசகை நம, அங்காரகமூர்த்தகை நம, அங்காரகாகை நம. ஓம் அங்காரகாய வித்மஹே பூமி பாலாய தீமஹே தன்னோ அங்கார பிரச்சோதயாத். அங்காரகாய வித்மஹே பூமி பாலாய தீமஹே தன்ன சோம பிரச்சோதயாத். ஓம் ரீம் அங்காரகிரகாசகை நம, அங்காரகிரகமூர்த்தகை நம, அங்காரகிரகாகை நம, மம குடும்பேஷு அங்காரகிரகாசகை நம சமஸ்தோபசாரம் சமர்ப்பயாமி. ஓம் ரீம் ஓம் ரீம் அங்காரகிரகாசகை நம சர்வாபிடசாந்தர்த்தம் அங்காரகாசகை நம சர்வாபிட சித்தர்த்தம் அங்காரகிரகாசகை நம சர்வாபீஷ்ட சித்திரஸ்து. நவகிரகத்துல நான்காவது கிரகம் புத பகவான். புதனுடைய புதன் என்ன செய்வார்னா புத்திக்கெல்லாம் அதிபதி. அதாவது நம்ம எந்த நேரத்துல என்னென்ன செய்யணும், புத்தி பு- புத்தி வந்து நமக்கு வந்து கட்டுப்பாட்டில் இருக்கணும். நம்ம புத்தி வந்து நம்ம சொன்னா நம்ம புத்தின்னு கேட்கணும். அப்ப நம்ம நான் அது சொன்னா நம்ம கேட்கக்கூடாது. அப்பேற்பட்ட விசேஷமான கிரகம் இந்த புத பகவான். புதன் என்ன செய்வார்னா அமைதியை கொடுப்பார். வாழ்க்கையில வந்து அமைதி. சில பேர் பார்த்தீங்கன்னா அமைதியாகவே இருப்பாங்க, அவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அமைதியாக இருப்பாங்க, தெளிவாக இருப்பாங்க, எடுக்கக்கூடிய முடிவு சரியா இருக்கும். அப்பேற்பட்ட விசேஷமான ஆற்றல் மிக்க கிரகம் இந்த புத பகவான். எல்லாரும் போய் புதனை வேண்டிக்கோங்க, நான் எடுக்கக்கூடிய முடிவு சரியா இருக்கணும். முடிவு நமக்கு சரியா இருந்தால், எடுக்கக்கூடிய முடிவு சரியா இருந்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றி தரக்கூடிய கிரகம் புத பகவான். புத பகவான் வேண்டிக்கோங்க, அனைவரும் வெற்றி பெறணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் ரீம் புதாச.
நம புதமூர்த்தகே நம புதாகே நம. மம குடும்பேஷு ஓம் ஹ்ரீம் புதகிரகாய வித்மஹே விந்துபுத்ராய தீமஹி தன்ன சோம பிரச்சோதயாத். புதகிரகாய வித்மஹே விந்துபுத்ராய தீமஹி தன்ன சோம பிரச்சோதயாத். புதகிரகாய வித்மஹே விந்துபுத்ராய தீமஹி தன்ன சோம பிரச்சோதயாத். ஓம் ஹ்ரீம் சர்வாம்போ தேவதாமூர்த்தாய நம புதாசகே நம புதமூர்த்தகே நம புதாகே நம. ஓம் இந்துபுத்ராய நம. ஓம் ஹ்ரீம் புத பகவானாசகே நம. சர்வாம்போ தேவதாமூர்த்தாய நம புதாசகே நம. அனுகிரகா சித்திரஸ்து. அடுத்தது நவகிரகத்துல ஐந்தாவது கிரகம் குரு பகவான். குரு பார்வை கோடி நன்மை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா. குருதான் பிரம்மா, குருதான் விஷ்ணு, குருதான் மகேஸ்வரன். முப்பெரும் தேவதை தேவதை தரக்கூடிய விசேஷமான கிரகம் இந்த குரு பகவான். குருவோட பார்வை நம்ம எல்லாருக்குமே இருக்கணும். குருவோட பார்வை இருந்தால் கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், அந்த அந்த குழந்தைக்கு பேரன் பேத்தி கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி குருவோட பார்வை இருந்தால் நமக்கு எல்லாமே கிடைக்கும். குருவோட பார்வை இல்லாமல் எதுவுமே நமக்கு கிடைக்காது. அப்பேற்பட்ட விசேஷமான கிரகம் இந்த புத பகவான். புத பகவான் வேண்டிக்கோங்க, எல்லாம் நமக்கு கிடைக்கணும், நல்லதே நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் ஹ்ரீம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நம ஸ்வாஹா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நம ஸ்வாஹா. குருகிரகாகி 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 நமோ நம ஸ்வாஹா. நவகிரகத்துல ஆறாவது கிரகம் சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் என்ன செய்வார்னா இல்லறத்துக்கு அதிபதி, கணவன் மனைவி ஒற்றுமை தரக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான். அதே மாதிரி வெள்ளிக்கெல்லாம் அதிபதியா இருக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான். தங்கத்துக்கு அதி அதிபதியா இருக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். இந்த தங்கம் வெள்ளிலாம் நிறைய கிடைக்கணும். தங்கம் நிறைய கிடைக்கணும்னா குருவை நல்லா வேண்டிக்கணும். வெள்ளி நிறையா கிடைக்கணும்னா வந்து சுக்கிர பகவானை வேண்டிக்கணும். சுக்கிர பகவான் வேண்டிக்கணும், வெள்ளி நிறையா கிடைக்கணும். தங்க தங்கம் நிறையா கிடைக்கணும், குரு பகவான் வேண்டிக்கோங்க. எல்லாரும் தங்கத்தை போய் ஆசைப்படுங்க, தங்கம் நிறையா கிடைக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் ஹ்ரீம் சுக்கிரகிரகாசகே நம சுக்கிரகிரகமூர்த்தகே நம சுக்கிரகிரகாகே நமோ நம ஸ்வாஹா. ஹிமகுந்த மிருளாலாபம் தைத்யானாம் பரம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யஹம். சுக்கிரகிரகாகே நமோ நம ஸ்வாஹா. சுக்கிரகிரகாகே நமோ நம ஸ்வாஹா. சர்வாம்போ தேவதாமூர்த்தாகே சுக்கிரகிரகாகே நமோ நம ஸ்வாஹா. நவகிரகத்துல ஏழாவது கிரகம் சனி பகவான். இந்த சனி பகவான் என்ன செய்வார்னா நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். நமக்கு வந்து நோய் வந்துச்சுன்னா நமக்கு எல்லாமே நம்ம இழந்துருவோம். பணம், காசு, பேரு, புகழ் எல்லாமே இழந்துருவோம். அதே மாதிரி விபத்து தரக்கூடிய கிரகம். அதே மாதிரி நல்லா தொழில் பண்ணி நம்ம தொழில் நஷ்டம் வருது, திடீர்னு ஆபத்து வருது, விபத்துகள் வருது. இதுக்கெல்லாம் காரணம் சனி பகவான் தான். சனி பகவான் வேண்டிக்கோங்க, நமக்கு என்றைக்கும் நம்ம வாழ்க்கை நல்லதே நடக்கணும், சனி பகவானை என்னை காப்பாற்று, இருக்கிற பிரச்சனை என்னால் தாங்க முடியல, இதுக்கு மேலே எதுவும் பண்ணிடாது அப்படின்னு சனி பகவான் வேண்டிக்கோங்க. ஓம் ஹ்ரீம் சனி பகவான் ஆசகே நம சனி பகவான் மூர்த்தகே நம சனி பகவானாகே நமோ நம ஸ்வாஹா. சனேத்ரா வித்மஹே சாகா புத்ராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சனேத்ரா வித்மஹே சாகா புத்ராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சனேத்ரா வித்மஹே சாகா புத்ராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா. நவகிரக மண்டலே சனி பகவான் ஆசனாகி நமோ ஸ்வாஹா. நவகிரகத்துல எட்டாவது கிரகம் ஒன்பதாவது கிரகம் ராகு கேது. இந்த ரெண்டு கிரகம் என்ன செய்யும்னா வாழ்க்கையில வந்து பாம்பு கிரகம்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் தேவ கிரகங்கள், தே-, தேவர்கள் கிடையாது. அதான் அசுர அசுர அசுரத்தால் வந்தக்கூடிய கிரகங்கள் இந்த ராகு கேது. கெட்ட எண்ணங்கள் உடையவர்கள் பாம்பு இருக்கும் அவங்க, அவங்க உடம்புல பாம்பு இருக்கும். அது வந்து விசேஷமான கிரகம் இந்த கிரகமும் தான். இவர் என்ன செய்வார்னா வாழ்க்கையில வந்து வளைஞ்சு சுழிஞ்சு போகணும். ராகு போல் கொடுப்பான் இல்லை, கேது போல் கெடுப்பான் இல்லைன்னுவாங்க. அப்போ விசேஷமான கிரகம் இந்த ராகு. ராகு என்ன கொடுப்பாருன்னா கெட்டது கொடுப்பார், கேது என்ன கொடுப்பார், நல்லதை எடுத்துருவார். அதே மாதிரி கேது வந்து ஞானகாரகன், ஞானத்தை கொடுப்பார். கேது என்ன செய்வார்னா அடுத்த பிறவியே இல்லாமல் நமக்கு முக்தி கொடுப்பார், ஞானத்தை கொடுப்பார். எல்லாரும் என்ன ஆசைப்படுவோம், அறுபது வயசுக்கு மேலே தாண்டதுக்கு அப்புறம் நமக்கு முக்தி வேணும், அடுத்த பிறவியே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். அப்பேற்பட்ட விசேஷமான கிரகம் இந்த கேது பகவான். ராகு தோஷம் இருந்தால் வந்து கல்யாணம் ஆகாது, கல்யாணம் ஆனாலும் கல்யாணத்துக்கு லேட் மேரேஜ் ஆகும். அப்பேற்பட்ட இந்த நவகிரகம் என்னதுன்னா நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிறதா நவகிரகங்கள். ஒவ்வொரு கிரகமும் பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர், நடந்த நடந்த காலம், வ-, வரக்கூடிய காலம், நிகழ்காலம், நிகழ், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூணு காலத்தையும் தீர்மானிக்கிற கிரகங்கள், கிர-, கிரகங்கள் தான் இந்த நவகிரகங்கள். நவகிரகங்கள் வாழ்க்கையோடு ஒன்றிணைதான் நவகிரகங்கள். நவகிரகம் எங்க இருக்குன்னா இது சாமி கிடையாது, நமக்கு மேல பிளானட்டா இருக்கு, மேல சுத்திட்டு இருக்கு. ஜூபிட்டர், மார்ஸ் அப்படிப்பட்ட கிர-, கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் இருக்கு. அந்த லு-, லு-, வீனஸ், லு-, புளூட்டோ, இந்த கிரகங்கள்லாம் வந்து நம்ம ஆளிட்டு இருக்கு. நம்ம வந்து பூமிக்காரன் இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இது ஒரு கிரகம் தான். இந்த அதாவது நமக்கு தெரிஞ்சது ஒன்பது கிரகம் தான். அதுக்கு மேல நிறைய கிரகங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் நமக்கு தெரியாது. அதெல்லாம் அவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. கிரகங்கள் பல கிரகங்கள் இருக்கு. இந்த, இந்த கிரகங்களே நம்ம வந்து ஆட்டி படைக்குது. பா-, பாக்கி கிரகம்லாம் என்னென்ன செய்யணும் யோசிக்கணும். அதுக்காக தான் அவங்க என்ன சொல்றா, தியானங்கள் தவங்கள்லாம் செய்ய சொல்றது. தியானம் தவங்கள்லாம் செஞ்சா நமக்கு எல்லாமே நமக்கு ஒற்று வரும். நல்லா அமைதியா இருந்து கோவில்ல இருந்து தியானங்கள், இந்த மாதிரி ஹோமம் நடக்கும்போது ஹோமத்தை பார்த்துட்டு இருந்தா அக்னி சாட்சியா இந்த ஹோமத்தை பார்க்க எப்படி மேல் நோக்கி அந்த அக்னி எரியுதோ அதே மாதிரி நம்ம எண்ணங்களும் மேல் நோக்கி எரியும். எண்ணங்கள் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை நல்ல எண்ணங்கள் இருந்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அந்த எண்ணங்களுக்காக இந்த அக்னி சாட்சியா ஹோமங்கள் பண்ணிட்டு இருக்கோம். விளக்கை பூஜை பண்றதுக்கு முன்னாடி விளக்கேற்றி விட்டு பூஜை பண்றோம். எல்லாம் அக்னி தான். பூமிகாரகன் இந்த அக்னி தான் விசேஷமான கிரகம். அந்த அக்னி பகவான், இந்த சூரியன், சந்திரன், பஞ்சபூத, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது நவகிரகத்தில் அடங்கியது தான். நம்ம உடம்புலே பஞ்சபூதத்தை ஆழ்ந்தா நம்ம, நம்ம உடம்பே அப்பேற்பட்ட விசேஷமா நவகிரகத்துக்கு ஹோமம் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் இந்த ஒன்பது கிரகத்தை வேண்டிக்கோங்க. ஒன்பது கிரகம் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. ஜனனி ஜென்ம சௌக்கியானா வர்த்தனை குல சம்பதா பதவி பூர்வ புண்ணியானம் இருக்குதே ஜென்ம பத்திரிகா. என்ன ஜனனி ஜென்ம சௌக்கியானா, இந்த ஜென்மத்துல நம்ம சௌக்கியமா இருக்கணும்னா ஜனனி ஜென்ம சௌக்கியானா வர்த்தனை குல சம்பதா, நம்ம குலம் வந்து தழைத்து ஓங்குது. வர்த்தனை குல சம்பதா பதவி பூர்வ புண்ணியானாம், ஒரு ஜென்மம் பாவ புண்ணியங்களை பொறுத்தா லிக்கிதே ஜென்ம பத்திரிகா, அதான் ஜாதகத்துல எழுதியிருக்காங்க. இந்த கிர-, அதான் அந்த வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. நம்ம பிரச்சனை வந்தால் நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை நம்ம என்ன செய்கிறோம்? போய் ஜோ ஜோசியர்கிட்ட போய் ஜோதி அந்த காமிக்கிறோம், அந்த ஜாதகத்தை காமிக்கிறோம். அந்த ஜாதகத்தில் யார் உட்காந்துருப்போம்? ஒம்பது கிரகம் உட்காந்துருக்கோம். ஒம்பது கிரகம் இருபத்தேழு நட்சத்திரம் நம்மளை ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. இதுதான் நம்மளோட வா- வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அந்த ஒம்பது கிரகத்தை வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அந்த ஒம்பது கிரகத்தையும் நல்லா வேண்டிக்கோங்க. என் வாழ்க்கையை வந்து நல்ல வாழ்க்கையாக எனக்கு கொடு, என் வாழ்க்கையை நல்லா சுபிட்சமான வாழ்க்கையை கொடு, என் எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் பசங்க, எங்கள் குழந்தைங்க எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், நான் யாகத்தை வந்து கலந்துட்டு இருக்கேன், நல்லா எனக்கு நல்லா வாழ்க்கையை வெளிச்சத்தை கொடு அப்படின்னு அக்னி பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் ஹ்ரீம் ராகுவாசகே நம, ராகுமூர்த்தகே நம, ராகுவாகே நமோ நம ஸ்வாஹா. கேதுவாசகே நம, கேதுமூர்த்தகே நம, கேதவே நமோ நம ஸ்வாஹா. ஓம் சூர்யாகே ஸ்வாஹா, சந்திராகே ஸ்வாஹா, அங்காரகாகே ஸ்வாஹா, புதாகே ஸ்வாஹா, பிரகஸ்பதகே ஸ்வாஹா, சுக்ராகே ஸ்வாஹா, சனேஸ்வராகே ஸ்வாஹா, ராகவே ஸ்வாஹா, கேதவே நமோ நம ஸ்வாஹா.